கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நிரம்ப ஆசிர்வதித்து எல்லையில்லாத நன்மைகளால் நிரப்பி உங்களை மகிழச் செய்வாராக. இன்றைக்கும் தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய அன்பு மக்களை நிரப்பி பலப்படுத்தி தேவைகளை சந்தித்து இந்த நாளிலே நிறைவுண்மை நோக்கி வழி நடத்துங்கப்பா. ஹalleluya, ஹalleluya, praise the Lord. அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவியே, பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே. அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே, இறங்கி வாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இறை இயேசுவில் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இன்று உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இறை வார்த்தையானது மார்க்கு எழுதிய நற்செய்தியிலே 8வது அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அக்காலத்தில் மீண்டும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தமது சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலைவிலிருந்து வந்துள்ளனர் என்றும் கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இந்த பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் 7 என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தமது சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது ஆசி வழங்கி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மிகுதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய 4000 பேர். பின்பு இயேசு அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தமது சீடருடன் படகில் ஏறி தல்மானூத்து பகுதிக்கு சென்றார். அன்புள்ள இறை மக்களே, இயேசு 2 முறை அப்பம் பழுக செய்திருக்கிறார். ஒரு முறை 5 அப்பங்களிலிருந்து பழுக பெற்றிருக்கிறது. ஒரு முறை 7 அப்பங்களிலிருந்து பழுக பெற்றிருக்கிறது. அந்த முதல் முறையாக ஆண்கள் மட்டும் 5000 என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறை மக்கள் ஒரு 4000 பேர் இருந்திருப்பார்கள். இந்த முறை சற்று வித்தியாசமான அனுபவம். 3 நாட்கள் இந்த மக்கள் 4000 பேரும் இயேசுவோடு இருக்கிறார்கள். அவர் போதித்த போதனைகளை கேட்டுக்கொண்டும் அவரோடு இணைந்த வண்ணமாக இந்த 4000 மக்களும் இருக்கிறார்கள். இவர்கள் அங்கே ஆண்டவரோடு இணைந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்கிறார். ஒரு சில நாட்களிலே நாம் 3 நாள் தியானம் வைப்பதுண்டு. காரணம் இதுதான். 3 நாட்கள் அவரோடு இருந்த பிறகு இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அப்ப ஒரு 3 நாள் என்பது ஒரு முழுமையின் அடையாளமாக, ஆண்டவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளும் அடையாளமாக திகழ்கிறது.
எனவே என் அன்பு மக்களே, இந்த மார்க்கு நற்செய்தி 8வது அதிகாரத்தில் குறிப்பிடக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு உதாரணமாக இருக்கிறது. 3 நாட்கள் நீங்கள் ஒரு ஆலயத்திலே தங்கி இருந்து ஆசீரை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சிலர் வேளாங்கண்ணிக்கு போனால் 3 நாட்கள் தங்கி இருப்பார்கள். ஒரு சிலர் புளியம்பட்டி போனால் 3 நாட்கள் தங்கி இருப்பார்கள். காரணம் இதனுடைய பின்னணி தான். 3 நாட்கள் அவருடன் இருக்கின்ற பொழுது இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்கிறார், இரக்கம் கொள்கிறார். அடுத்தபடியாக அவ்வாறு இரக்கம் கொண்டு அவர்களுக்கு அப்பம் பழுக செய்கிறார், வயிறார உணவு கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசு நம்முடைய மனதார காரியங்களை செய்வார். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் அவர் நிறைவாக கொடுக்க வல்லவர். ஆனால் அவருடைய இரக்கம் மிக மிக முக்கியமே அன்பு மக்களே. ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு கிடைத்தால் நம்முடைய வாழ்வில் எதுவும் ஒரு அசாத்தியமான சூழ்நிலையும் ஒரு சாதாரணமாக மாறலாம். கடவுளால் மாற்ற முடியும். அந்த பாலை நிலத்திலே சும்மா அந்த அப்பத்தை எடுத்து நன்றி சொல்லி ஆசி வழங்குகிறார். அனைத்தும் பழுகி பெருகுகிறதே. நம்முடைய வீட்டில் இருக்கும் பொருளாதார வறுமைகள் ஆண்டவரால் எவ்வளவு எளிதாக பழுகச் செய்ய முடியும். அந்த பொருளாதார வறுமைகளை மாற்ற முடியும். நம்ம வீட்டில் நாம் நோய் என்ற பசியால் இருக்கலாம். ஆண்டவர் நினைத்தால் அதை அடியோடு மாற்றி நல்ல உடல் நலத்தை பழுகி பெருகச் செய்ய முடியும். குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள் என்ற நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், பசியால் இருக்கலாம். அதை ஆண்டவர் நினைத்தால் பழுகி பெருக செய்து சமாதானத்தை கொடுப்பார். என் அன்பு மக்களை, ஆண்டவரை நாடுவோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்போம். எந்நேரமும் இயேசுவே உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும், நன்றி ஆண்டவரே என்று சொல்ல கற்றுக்கொள்வோம். அவருடைய இரக்கம் நம்மை எந்நாளும் சூழ்ந்து நிற்கும். அவருடைய இரக்கம் நம்மை எந்நாளும் வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த பசியாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களுக்கு விண்ணக ஆசீரால் நிரப்புவாராக. ஆமேன். எல்லாமல்ல இறைவன் இந்த நாளில் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். God bless you all. Amen.
தொடக்க நூல் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை எடுத்து வாசியுங்கள். ஆபிரகாமுக்கு வயது 99 இருந்த பொழுது, ஆபிரகாமுக்கு வயது 99 இருந்த பொழுது, அல்லேலூயா. எத்தனை வயசாயிட்டு? சத்தமா சொல்லுங்க, எத்தனை வயசாயிட்டு? 99 வயசுல ஒருத்தனை போய் பார்த்து ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவாரு?
சொல்லுங்க, என்ன சொல்லுவாரு? இப்பமே 50 வயசுக்குள்ளேயே என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா போவாம இருக்கங்க. அல்லேலூயா. 99 வயதான ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தோன்றினார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தோன்றுகிறார். ஒருவேளை இந்த ஆபிரகாமுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும், அவருடைய மனநிலைமை என்ன எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க வேதத்துல தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. 17ஆம் அதிகாரம் இந்த முதல் வசனத்தை பிறகு படிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அல்லேலூயா. 15வது வசனத்தை படிங்கம்மா. கடவுள் ஆபிரகாமிடம், உன் மனைவியை சாரா என அழைக்காதே, இனி சாரா என்பதே அவளுக்கு ஆசி வழங்குவேன், அவள் வழியாக உனக்கு ஒரு மகனையும் தருவேன், அவளுக்கு நான் ஆசி வழங்க அவள் வழியாக நாடுகள் தோன்றும், மக்களினங்களுக்கு அரசர்களும் அவளிடமிருந்து உதிப்பர் என்றார். கை தட்டுங்க பாப்போம், நல்ல கை தட்டுங்க. அல்லேலூயா. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, 99 வயதான ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் மனைவி பேர் இனிமே சாரா இல்ல, சாரா சொல்லிட்டு சொல்றாரு, உன் மனைவிக்கு உனக்கு ஒரு குழந்தையை தருவேன், உன் மனைவி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பா சொல்லிட்டு ஒரு பெரிய ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை அவருக்கு விரிவுபடுத்துகிறார். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த வசனத்தை படிக்கும்போது 99 வயதான ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு முதிர் வயதுல இந்த காலகட்டத்துல உனக்கு ஒரு மகனை அவள் பெற்று தருவார். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. அதுல சொல்ல பாருங்க, நான் அவளுக்கு ஆசி வழங்குவேன், அவள் வழியாக நாடுகள் தோன்றும், மக்களினங்களுக்கு அரசர்களும் அவளிடமிருந்து உதிப்பர். நம்ப முடியுதா? நம்ப முடியுமா? ஆபிரகாம் என்ன சொன்னாரு? ஆண்டவரே ரொம்ப நல்லது, சிறப்பான ஆசீர்வாதம் கொடுத்திருக்கீர், நன்றின்னு சொன்னாரா? நான் அவருக்கு தெரிந்தது. என்ன தெரிந்தது? பக்கத்துல கை கொடு சொல்லுங்க, தெரிந்தது. நல்லா சொல்லுங்கம்மா, தெரிந்தது. உங்களுக்கு தெரிந்தது. என்ன தெரிஞ்சது? உன் பலகீனம் உனக்கு தெரியும், அப்படிதானே? உன் பிரச்சனை உனக்கு, உன் கவலை உனக்கு, நீ எதுக்கு அழுறன்னு உங்களுக்கு, இதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஆபிரகாம் தனக்குள்ளாக அவருக்கு தெரிந்த அவருடைய சோகங்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் அவர் சுமந்து கொண்டு அவர் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும். என்ன சொன்னார்னா, அடுத்த வசனத்தை படிங்க, 17ஆம் வசனம். ஆபிரகாம் தாழ்பணிந்து வணங்கி நகைத்து, 100 வயதிலா எனக்கு குழந்தை, 90 வயது சாராவா என்று தமக்குள் சொல்லிக்கொண்டு கடவுளிடம், உம் திருமுன் இஸ்மயேல் வாழ்ந்தாலே போதும் என்றார். அல்லேலூயா.
பக்கத்துல கை கொடுத்து கேளுங்க, உங்க மனநிலைமை என்ன? ஏதோ கஞ்சி கிடைக்கிறது கிடைச்சிட்டு போட்டுப்பா, அதையும் கெடுத்துறாத. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. இங்க ஆபிரகாம் என்ன பண்றாரு? ஆண்டவரே சொல்றாரு, எப்பா உன் மனைவி ஆசீர்வதிக்கிறேன், அவள் வழியாக மக்கள் இனங்கள் தோன்றும், அரசர்கள் தோன்றுவார்கள். ஆனா ஆபிரகாம் சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம், இனிமே என்ன நடக்க போகுது? இஸ்மயேல் நல்லா இருந்தா போதும். இன்னைக்கு எப்படி வந்திருக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க எப்படி வந்திருக்கீங்களோ அந்த இடத்தில் நீங்கள் என்ன கண்டுபிடிக்க வேண்டும் என்றால், நீங்கள் தேவனுடைய வல்லமையை இன்னமும் நீங்கள் விசுவசிக்கவில்லை. அல்லேலூயா. நம் கடவுளாகிய ஆண்டவருடைய வல்லமையை நாம இன்னும் விசுவசிக்கல. அதனாலதான் அந்த முதல் வசனத்திலே பாருங்க, தொடக்க நூல் ஆதியாகமம் 17:1 சொல்கிறது, நான் எல்லாம் வல்ல இறைவன். கை தட்டுங்க பாப்போம். ஆண்டவர் அவரை பார்த்து சொல்றாரு, நீ என்ன நினைக்கிற? இஸ்மவேல் நல்லா இருந்தா போதும். Praise the Lord. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் யார் தெரியுமா? எல்லாம் வல்ல இறைவன். ஆமென். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்க மனசுல உள்ள எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவதற்கு தேவன் வல்லவர். மனசுல மட்டும் இல்ல, வாழ்க்கையில, சூழ்நிலையில எல்லாவற்றையும் தேவன் மாற்ற வல்லவர்.